Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்னைக்கு கஞ்சி காய்ச்சாம அவலில் எப்படி வத்தல் செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். இந்த வத்தலுக்கு கெட்டி அவல் எடுக்காம பேப்பர் அவல் எடுத்துக்கணும். அவலை தண்ணியில் கழுவுனா போதும், ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அவல் சன்னமாக இருக்கிறனால கழுவுறப்பயே நல்லா ஊறிடும். கழுவுன அவலை மிக்சியில் பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துடணும். ஏன்னா வத்தல் பிழியறப்ப முறுக்கு அச்சில் அடைபடாமல் ஈஸியாக பிழியலாம். மிக்சியில் அவல் போடுறப்ப உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். காரத்துக்காக 4 பச்சை மிளகாயை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கணும். இதோட 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்தா உடம்புக்கு நல்லது. முறுக்கு மாவு பதத்துக்கு அவலில் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்கணும். தட்டில் பட்டர் பேப்பர் போட்டு முறுக்கு குழாயில் இப்படி பிழிஞ்சு விட்டுறணும். இந்த வத்தலை நாம் பால்கனிலே காய வச்சிடலாம். இந்த வத்தலுக்கு மாடி தேவையில்லை. நல்ல வெயிலில் வச்சா காலையில் போட்டு சாயங்காலம் எடுத்துடலாம். எனக்கு 2 நாள் தேவைப்பட்டது இந்த வத்தல் காயறதுக்கு. நம்மளோட அவல் வத்தல் காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். வத்தல் முறுக்கு அச்சில் பிழிஞ்சோம்னா ஒரே நாளில் காஞ்சிரும். இப்படி குண்டு குண்டாக பிடிச்சி வச்சோம்னா தான் வத்தல் காயறதுக்கு 2 நாள் ஆகும். கஞ்சி காய்ச்சாமல் மொட்டை மாடியில் காய வைக்காமல் பால்கனிலேயே காய வச்சு வத்தலை வறுத்து எடுத்துட்டோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவல் வத்தலை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.